வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அனைவருக்கும் மிக மிக முக்கியமான பதிவு. ஆகவே இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி. அதாவது இது வந்து சிவபெருமானை வந்து எழுப்புறது, திருப்பாவைங்கிறது ஸ்ரீமன் நாராயணனை எழுப்புறது. இந்த திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சி ஆகிய இரண்டு பதிவுகளும் நமது சேனலிலே தினந்தோறும் முதல் நாளே தங்களுக்கு ஒளிபரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இந்த வருடம், அதாவது தமிழ் வருஷம் குரோதி வருஷம், சைவ சிவா ஆலயங்களில், அதாவது விபூதி இட்டுக்கூடியவா, நெத்தியில் வந்து கோபிச்சந்தனம் இட்டுக்கூடியவா வாழ்க்கெல்லாம் சைவ ஆலயங்களில் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை என்று தனுர் மாதமானது ஆரம்பமாகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தனுர் ரவியானது மாசமானது ஐம்பத்தி நான்கு நாழிகை இரண்டு வினாடிகளே பிறக்கிறது. அப்போனாக்கா பின்னிரவு மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம். அதாவது இது நாலு மணிக்கு பிறக்கிறதா இருந்தால், நாலு மணிக்கு மேலே மாதம் பிறப்பதாக இருந்தால் மறுநாள் தான் தனுர் மாதம். அந்த நாலு மணிக்குள்ளே பிறக்கிறதுனால தான் முதல் நாளே சிவபெருமான் கோவிலெல்லாம் இந்த தனுர் மாதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது.
அன்றைய தினம் தாங்கள் அனைவரும் தங்களது இல்லங்களிலே அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு தங்களது பூஜை அறையிலே விளக்கேற்றி ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய இந்த திருவெம்பாவை என்னும் பாசுரத்தை தினந்தோறும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.